Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு 2023 பிப்ரவரி 6 இதே நாளில் துருக்கி நாட்டிலே நிலநடுக்கம் ஏற்பட்டது. நம் அனைவருக்கும் நினைவிலே இருக்கிறது தானே. 7.8 ரிக்டர் அளவு அந்த நிலநடுக்கம் இருந்தது. சுமார் 50,000 வரை உயிர் பலியானது. 80,000 பேர் அதிலே படுகாயமடைந்தார்கள் என்பதை நாம் ஊடகங்களின் மூலமாக பார்த்தோம். அந்த நிலநடுக்கத்திலே துருக்கியிலே 10 மாகாணங்களும் அதன் அண்டை நாடான சிரியாவின் வடக்கு பகுதியிலும் கூட பேரழிவு ஏற்பட்டது. வேதனை என்னவென்றால், அடுத்தடுத்து துருக்கி சிரியாவிலே 312 முறை இந்த சிறிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது. அடுக்குமாடி குடியிருப்புகள் உட்பட சுமார் 50,000க்கு மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்தன. அதிலும் காசியன்டெப் என்கிற பகுதி, சிரியா நாட்டுடைய எல்லையை ஒட்டி இருக்கிற அந்த பகுதியில்தான் பாதிப்புகள் மிக மிக அதிகமாக இருந்தன என்பதை பத்திரிகை செய்திகளின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். நிலநடுக்கம் மட்டும் உயிரிழப்பிற்கு காரணமா என்றால் அது மட்டும் காரணமில்லை. நிலநடுக்கத்தால் ஏற்படுகிற கட்டிட இடிபாடுகள் தான் அத்தனை உயிரிழப்புகளுக்கும் காரணமாக அமைந்துவிட்டன. துருக்கியில இந்த அளவிற்கு கடந்த ஆண்டு ஏற்பட்ட அந்த உயிரிழப்பிற்கு காரணம் கட்டட விதிமுறைகளை மீறியதுதான் என்றும், அதற்கு காரணம் அரசுதான் என்றும் மக்கள் தலைநகர் அங்காராவிலே நடத்திய அந்த பெரும் போராட்டத்தை நாம் ஊடகங்களின் மூலமாக பார்த்தோம். 2018 அதிபர் தேர்தலின் போது ரெசப் தயிப் எர்டோகான் அதிபர் வேட்பாளராக நின்ற பொழுது, இந்த கட்டிட விதிமுறை மீறல்களை எல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தால் முறைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் 70 லட்சத்திற்கும் அதிகமான கட்டிடங்களை முறைப்படுத்தியதாக சொன்னாலும் கூட உண்மையிலே 58 லட்சம் கட்டிடங்களை முறைப்படுத்தியதாக தவறாக சொல்லிவிட்டு சான்றிதழ் கொடுத்து விட்டார்கள். அதன் விளைவுதான் இந்த நிலநடுக்கத்திலே இவ்வளவு உயிர் பலிகள் ஏற்படுவதற்கு காரணமாக ஆகிவிட்டன. சீட்டுக்கட்டுகளைப் போல கட்டிடங்கள் இடிந்து இந்த உயிர் சேதத்தை ஏற்படுத்திவிட்டன என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக கடற்கரை ஓர பகுதிகளிலும் நிலநடுக்கத்துக்கு வாய்ப்பு உள்ள பகுதிகளிலும் கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளித்ததுதான் தவறு என்கிறார்கள் புவியியல் வல்லுநர்கள். வரப்போகிற நிலநடுக்கத்தை சில உயிரினங்கள் முன்னரே தெரிந்து அதற்கான குறிப்புகளை வெளிப்படுத்தும் என்பதை நாம் புத்தகங்களிலே படித்திருக்கிறோம். அதே போல அந்த காசியன்டெப் மற்றும் சிரியாவின் எல்லை பகுதிகளிலே வரப்போகிற நிலநடுக்கம் குறித்து 3 நாட்களுக்கு முன்பே ஒருவர் கணித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே பதிவு செய்திருக்கிறார். பிப்ரவரி 3ஆம் தேதியே பதிவு செய்திருக்கிறார். அவர் டச்சு ஆராய்ச்சியாளர் பிராங்க் கூகர் பீட்ஸ் என்பவர் தான் அவர். அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே வடக்கு தெற்கு துருக்கி பகுதிகளிலும் சிரியா பகுதிகளிலும் லெபனான் பகுதிகளிலும் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புண்டு என்று முன்னரேயே அவர் குறிப்பிட்டு விட்டார். அதே போலவே நிலநடுக்கம் ஏற்பட்டு மக்களை பாதிப்புக்குள்ளாக்கிவிட்டது. ஏற்கனவே மக்கள் குளிராலும் காலராவினாலும் நாட்டின் உள்கட்ட அமைப்புகளாலும் பாதிக்கப்பட்டிருந்த காலத்தில் இந்த நிலநடுக்கம் மேலும் அவர்களுக்கு பாதிப்பை தந்துவிட்டது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு மீட்பு பணியினை அவ்வளவு எளிதாக செய்ய முடியவில்லை. காரணம், நிலநடுக்கம் ஏற்பட்டதற்கு பின்னால் கனமழை ஒரு பக்கம், கடுமையான பனிப்பொழிவு ஒரு பக்கம். இந்த சூழ்நிலையில் தான் மீட்பு பணிகள் நடத்துவது எளிய காரியமாக அல்லாமல் அது ஒரு இடர்பாடுடைய காரியமாக ஆகிவிட்டது. நம்முடைய இந்தியாவிலும் கூட நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட பொழுது 90 விழுக்காடு உயிரிழப்புகள் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததால் தான் ஏற்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய இந்திய தீபகற்பத்தில் 59 விழுக்காடு நிலநடுக்கம் வர சாத்தியமுள்ள பகுதிகள் என்று பிரித்து காட்டியுள்ளார்கள். 5 மண்டலங்களாக அதை பிரித்துள்ளார்கள். அதாவது பிரிவு 5 மட்டும் பார்ப்போம் மண்டலத்தை. காஷ்மீர் பள்ளத்தாக்கு, கிழக்கு உத்தரகாண்ட், மேற்கு ஹிமாச்சல் பிரதேசம், வடகிழக்கு இந்திய பகுதிகள், குஜராத்தினுடைய கட்சி பகுதி போன்றவை தான் இந்த 5வது மண்டலம். மிக மிக அதிகமாக நில நடுக்கம் வரக்கூடிய மண்டலம். இந்த பகுதியிலே 11 விழுக்காடு நிலப்பரப்பு இருக்கிறது. அதிக பாதிப்பிற்கு உள்ளாகிற வாய்ப்புள்ள பகுதியாக மண்டலம் 4 என்று குறிப்பிட்டுள்ளார்கள். டெல்லி, ஊபி, பீகார், ஹரியானா, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளை அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். 3வது மண்டலம் என்று லட்சத்தீவு, கோவா, கேரளம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளை குறிப்பிட்டுள்ளார்கள். இப்படி புவியியல் ரீதியாக மண்டலங்களை அமைத்து அதில் நடுக்கங்கள் வந்தாலும் கூட ஓரளவு தாங்குகிற நிலப்பரப்பில் மட்டும்தான் கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதிலும் விதிமுறைகளின்படிதான் அந்த கட்டிடங்கள் இருக்க வேண்டும். அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதை அந்த பகுதிகளிலே தவிர்க்க வேண்டும் என்று புவியியல் வல்லுநர்கள், கட்டிட வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். விதிமுறைகளின்படி ஒரு கட்டிடம் கட்டப்படுமேயானால் திட்டமிட்ட செலவை விட 3 விழுக்காடு தான் அந்த கட்டிடத்திற்கு செலவாகும். அதனால் நம்முடைய உடமையும் உயிரும் பாதுகாக்கப்படும் என்கிறார்கள் கட்டிடவியல் வல்லுநர்கள். இந்திய தலைநகரம் தில்லியிலும் நம்முடைய தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையிலும் கூட இந்த விதிமுறைகளை மீறிய கட்டிடங்கள் அச்சத்தை தருவதாக இருக்கிறது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அரசு குறிப்பிடுகிற விதிமுறைகளை மக்களும் பின்பற்ற வேண்டும் தானே. அரசை மட்டும் குறை சொல்வதில் பயனில்லை தானே. நிலநடுக்கங்கள் பாதிப்பை தருவதை விட இந்த விதிமுறை மீறல்கள் தான் பாதிப்பை தந்து விடுகின்றன. கடந்த 2023 மட்டும் இது போன்று சீட்டுக்கட்டுகளைப் போல நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தது. ஆப்பிரிக்க நாடுகளிலே ஒன்றான மொராக்கோவில் செப்டம்பர் மாதத்தில் சுற்றுலாத்தலமான மராகேஷ் என்கிற பகுதியிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் 6.58 ரிக்டர் அளவுக்கு நில நடுக்கம் ஏற்பட்டு கட்டிடங்கள் இடிந்து மக்கள் பாதிப்புக்குள்ளானார்கள் என்பதை நாம் அறிகிறோம். இந்தியாவில் கூட கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் தேதி உத்தரகாண்டிலே ஜோசிமத் என்கிற பகுதியில நிலநடுக்கம் அல்ல, நிலச்சரிவு ஏற்பட்டு பல்வேறு கட்டிடங்கள் இடிந்து விழுந்து மக்கள் பாதிப்புக்கு உள்ளானார்கள் என்கிற செய்திகளை பத்திரிகைகளில் படித்தோம். துருக்கியில ஏற்பட்ட அந்த துயரத்தை துடைப்பதற்காக ஆபரேஷன் தோஸ்த் என்கிற அந்த பெயரிலே இந்தியா துருக்கிக்கு உதவிக்கரம் நீட்டியது. நம் நாட்டுடைய தேசிய பேரிடர் மீட்பு படையும் நம்முடைய இந்திய இராணுவமும் அங்கே போய் உதவியை செய்தன. இந்த நேரத்தில் நாம் எதையெல்லாம் சிந்தித்து பார்க்கிறோம் என்றால், பேரிடர் என்றால் என்ன, இயற்கை பேரிடர் என்றால் என்ன, மனிதனால் உண்டாக்கக்கூடிய பேரிடர்கள் எவை எவை, பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ள நிலப்பகுதிகள் எவை எவை, அவ்வாறு பேரிடர்கள் ஏற்படும் பொழுது அதனை மேலாண்மை செய்வது எப்படி, அவ்வாறு மேலாண்மை செய்வதற்கு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு துறைகள், தனியார் நிறுவனங்கள், பொதுமக்கள் ஆகியோரோடு சேர்ந்து குழுக்களை அமைத்து எப்படி ஒருங்கிணைப்போடு செயல்பட வேண்டும். சமீபத்திலே கூட கடுமையான மழைப்பொழிவினால் நம் தலைநகர் சென்னையிலும் தென் மாவட்டத்திலும் கடுமையாக பாதிப்புகள் ஏற்பட்டது. இது போன்று எதிர்பாராமல் துயர் வருகிற பொழுது எப்படி செயல்பட வேண்டும் என்கிற பயிற்சியை ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசு தர வேண்டும். குடிமகன்களும் அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நிலநடுக்கமாக இருந்தாலும் சரி, நிலச்சரிவாக இருந்தாலும் சரி, கடும் மழைப்பொழிவாக இருந்தாலும் சரி, ஆழி பேரலையாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, சூறாவளியாக இருந்தாலும் சரி, வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் சரி, பனிப்பொழிவாக இருந்தாலும் சரி, கடும் குளிராக இருந்தாலும் சரி, தீ விபத்தாக இருந்தாலும் சரி, விஷ வாயுக்கள் வெளியேறினாலும் சரி, இப்படி எத்தனையோ இடர்பாடுகள் இருந்தாலும் சரி, அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்று ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசு பயிற்சி அளிக்க வேண்டும். ஒவ்வொரு குடிமகனும் பயிற்சி பெற வேண்டும். ஒவ்வொரு குடிமகனுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. காரணம், நாம் தானே அரசு, நமக்காகத்தானே அரசு. அப்படி இருந்தால் தானே அது நல்லரசு. இந்தியா உருவெடுக்கும் உலகிலே ஒரு வல்லரசாய். இந்த சிந்தனையோடு நாம் செயல்படுகிற பொழுது நிச்சயம் இந்தியா வல்லரசாகும், நிச்சயம் உருவாகும். நெஞ்சுறுதி கொள்வோம். வாழ்க தாய் திருநாடு என சொல்லி இந்த அளவு பேரிடர் குறித்து சிறிதளவு சிந்தித்து விடைபெறுகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.